கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி மூன்று வசனம் ஆறு. நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறில் நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருடைய வழியில் நடக்காமல் உலகத்தை சார்ந்து உலகத்தின் பாவங்களை செய்து வழி தப்பி மரணத்திற்கு ஏதுவானவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நரக ஆக்கினையை நாம் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் இந்த உலகத்திற்கு மனிதனாய் வந்து நம்முடைய பாவங்களை சுமந்து நம் எல்லாருடைய அக்கிரமங்களையும் அவர் சுமந்து நமக்காக சிலுவையில் மரித்தார். நம்முடைய பாடுகளை அவர் சுமந்து அவர் நமக்காக பாடுபட்டார். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம் இனி ஒருபோதும் பாவம் செய்யாதபடிக்கு அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். இன்னும் அவரை துக்கப்படுத்தி வாழாதபடிக்கு ஜாக்கிரதையாய் செயல்படுவோம். நமக்காக தம்முடைய ஜீவனையே தந்த அவருடைய அன்பை உணர்ந்து அவருடைய அன்புக்கு ஈடாக நாம் என்ன செய்கின்றோம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் நாம் வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய், நற்சாட்சி உள்ளவர்களாய், நற்கிரியை செய்கிறவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மிடம் அதையே எதிர்பார்க்கின்றார். மதம் மாறுவதோ பிறரை மதம் மாற்றுவதோ அல்ல, உண்மையாய் அவருடைய அன்பை உணர்ந்து அவரை ஏற்றுக்கொண்டு ஜீவனுள்ள தேவன் அவர் ஒருவரே உண்டு என்பதை விசுவாசித்து அவரால் மட்டுமே நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்பதை விசுவாசித்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து அநேகருக்கு அவருடைய அன்பை வெளிப்படுத்தி வாழ்வோம். இக்கட்டில் இருக்கிறவர்களுக்காக, பாவ கட்டுகளுக்குள் பாவ அடிமைத்தனத்தில் சிக்கி இருக்கிறவர்களுக்காக ஜெபம் செய்வோம். இரட்சகராகிய அவரால் எல்லா கஷ்டங்களையும் மாற்ற முடியும் என்பதை கஷ்டத்தில் இருக்கிறவர்களுக்கு சொல்லி அவர்களும் நம்மை போல சமாதானத்தோடு வாழத்தக்கதான, நம் மூலம் அநேகர் அவரை கண்டு கொள்ளத்தக்கதான பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்களுக்காக நீர் இந்த உலகத்தில் வந்து எங்கள் பாவங்களை நீர் சுமந்து எங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து எங்களுக்காக நீர் செய்கிற கிருபைகளுக்காக அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். அதை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் உம்மை மகிமைப்படுத்தி வாழத்தக்கதான கிருபைகளை பாவத்தில் இருக்கிற அநேகருக்கு நற்சாட்சி உள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை காத்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.